தனி கட்சி ஆரம்பிக்கிறது அது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல.
தனி கட்சியாக ஆரம்பிக்கிறது வந்து இப்போ என்னமோ சும்மா சாதாரண இது மாதிரி ஆகிடுச்சு.
சீமானே இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியலையே. சாட்டை துரைமுருகன்லாம் யார் என்ன மாத்திரம் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது ஆக்சுவலாக.
விஜய் கூட கூட்டணி செய்கிறாங்களோ என்னவோன்னு தெரியல.
வாய்ப்புகள்
வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
உறுப்பினர்கள் வீடுங்கள்லாம் வந்து ரைடு நடக்கிறாங்க. இதை வந்து இதை பயந்துக்கிட்டு வந்து சில பேர் வந்து கட்சி விட்டு விலகிட்டு இருப்பாங்க.
நான் தன்னோட நானே அதில் சேர்ந்துருந்தேன் தான், நானே இப்போ அதுலேருந்து ரிலீவ் ஆகிட்டேன் தான்.
ஏன்னா அவர் வந்து திருந்துற திருந்துற மாதிரி இல்லை, எல்லாம் நம்பி தான் போனாங்க. பட் அவர் வந்து வேறு வழியில் ட்ராக்ல போயின்னு இருக்கிறாரு.
சீமான் கூட இருந்த இல்ல sattai durai murugan அவர் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்க போறேன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
சாட்டை முருகன் தானே, அவர் மீடியாவில் நிறைய பேசிகிட்டு இருக்காரு. அவர் பேசுகிறதெல்லாம் நல்லா தான் இருக்குது, ஆக்ரோஷமாக பேசுகிறாரு. எல்லா விஷயங்களும் உண்மையாக வந்து புட்டு புட்டு வைக்கிறாரு. அதை நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். டெய்லி யூடியூப்பில் நாங்கள் அவரை வந்து சாட்டை முருகனை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம், பார்த்துட்டு தான் இருக்கோம். இது தனி கட்சி ஆரம்பிக்கிறது அது என்ன கான்செப்ட்னு எனக்கு புரியல. அதெல்லாம் வந்து காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, கலைஞர் இவங்களை தவிர வேறு யாராலையும் அதை வந்து பண்ண முடியாது. இன்றைக்கி ஏதாவது புதுசாக விஜய்லாம் வரேன்னு சொல்லிட்டு இருக்காரு. கேப்டனாலே முடியலங்க. ஏன்னா கேப்டன்லாம் எப்படி வந்து மக்களுக்காக வந்து எவ்வளோ பேருக்கு வந்து நல்லது பண்ணியிருக்காரு. அவராலே வந்து அரசியல் உள்ள நுழைய முடியல. சினிமாக்காரங்க மேக்ஸிமம் நம்ம வந்து சினிமாவில் இருக்கோம், நம்ம முகம் எல்லாருக்கும் தெரியும், அதனால் வந்து நம்ம வந்து சினிமாவில் வந்து வந்து இது அரசியலில் வந்துடுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. அது தவறான கருத்து. தவறான விஷயங்கள் வந்து சில பேர் பண்ணும்போது அது அவங்களோட விருப்பம், அதை நம்ம வந்து ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை. அவங்கவுங்களுக்கு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா, இந்தந்த ஃபீல்டில் அவங்க போகணும் அப்படின்ட்டு ஒரு விருப்பம் இருக்கும். அந்த விருப்பத்தை வந்து நம்ம யாரையும் தடை பண்ண முடியாது. எனக்கு பிடிச்ச ஒரு ஃபீல்டு என்னென்னா சினிமா ஃபீல்டு. அதில் நான் வந்து தேர்ட்டி இயர்ஸாக வந்து நான் வந்து ட்ராவல் பண்ணிட்டுருக்கேன்.
இப்போ நாம் தமிழர் கட்சியிலேருந்து நிறைய பேர் பிரிஞ்சு வந்துடுறாங்க. அவங்களாம் வந்து விஜய் கட்சியில சேர வாய்ப்பு இருக்கா? இப்போ எதனால பிரிஞ்சு வருவாங்கன்னு நினைக்கிறீங்க நாம் தமிழர்லேருந்து?
நாம் தமிழ்லேருந்து வெளியே வரதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்க. சீமானை பொறுத்த வரைக்கும் அண்ணன் வந்து அவருடைய பேச்சு திறமை, அவருடைய ஆளுமை எல்லாம் இருக்குது, சப்போர்ட் இருக்குது. ஆனால் வந்து பின்னாடி சப்போர்ட்டு அவருடைய பலம் இல்லை. இப்போ நாலு கட்சிக்காரன் வந்து சப்போர்ட் பண்ணணும், ஆனால் அவர் நான் தனியாக தான் நிற்பேன், தனியாக தான் பண்ணுவேன்றாரு. அது வந்து சாத்தியமே கிடையாது.
சீமான் கூட இருந்த sattai durai murugan இப்போ வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறேன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் தனி கட்சி அவங்க அவங்க விருப்பத்துக்கு ஆரம்பிக்க இது பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன அவன் ஆரம்பிக்கிறது என்ன ஆச்சரியமே கிடையாது. தனி கட்சியாக ஆரம்பிக்கிறது வந்து இப்போ என்னமோ சும்மா சாதாரண இது மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் அவன் அவன் விருப்பத்துக்கு அவன் கட்சி ஆரம்பிக்கிறான். ஆனால் அவ்வளோ வாய்ஸ்லாம் இருக்காது.
எதனால எதனால அவர் தனியா ஆரம்பிப்பாருன்னு நினைக்கிறீங்க?
அவங்களுடைய இது க இப்போ ஏதாவது பதவி கேட்டப்போ பதவி கொடுத்துருக்க மாட்டாங்க, அதனால தனியாக போகிறேன்னு போயிருப்பார்.
வந்து நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, அதுல வந்து நிறைய பேர் வந்து விலகிட்டு இருக்காங்க, வெளியே வந்துட்டு இருக்காங்க. எதனால வெளியே வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
சீமான் மேலே ஒரு பொம்பளை கேஸ் கொடுத்து பெரிய பிரச்சனை ஆகி போச்சு இல்லை, அந்த பிரச்சனையால் நிறையா பேர் வந்து சீமான் மேலே இது பண்ணிட்டு கட்சியை விட்டு போகிறாங்க.
வெளியே வந்து
ஆமாம், வேற ஒன்றும் கிடையாது. அதுதான்.
Sattai Durai Murugan ஒருத்தர் இருந்தார்ல, அவர் வந்து கட்சியில இருந்து விலகி இப்போ தனியா கட்சி ஆரம்பிக்க போறன்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அவருடைய கருத்து என்னங்கிறது எனக்கு தெரியல. ஆனால் இப்போ வந்து சீமான் வந்து நல்ல ஒரு திறமையான ஒரு கட்சி தலைவர். அப்படி இருக்கும்போது அவரை பற்றி எதுவும் சொல்ல முடியல. இப்போதைக்கு எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா அடுத்த எம்பி எலெக்ஷன் வரதுனால அதனால சொல்ல முடியாமல் இருக்கலாம். இனிமேல் வந்து நடக்க போகிறது என்னன்னா, அடுத்த கூட்டணி எந்தெந்த கட்சி வை வைக்குதுங்கிறது தான் அதோட கருத்து. ஏன்னா அது என்ன என்னென்ன கூட்டணி எங்கெங்கே வைக்க, யார் யார் வைக்க போகிறாங்க, எந்த கட்சியெல்லாம் சேர்ந்து வைக்க போகிறாங்க, அதை வச்சு தான் பேச முடியும் அடுத்தது.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, சீமானோட கட்சி, அதுல இருந்து நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்களாம். எதனால அவங்க விலகிட்டு இருப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அது ஒரு அது ஒரு கட்சியோட சொந்த கருத்து. ஏன்னா அவங்களுக்குள்ள நடக்கிற விஷயம், உட்கட்சி பிரச்சனை. அதை நம்ம என்ன சொல்ல முடியும்? ஒன்றும் சொல்ல முடியாது.
இப்போ சீமான் கூட இருந்த sattai durai murugan இருக்கார்ல, அவர் வந்து தனியா கட்சி ஆரம்பிக்கன்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதை பத்தி ஏன் அவர் தனியா போகிறாரு, எதனால இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு சாட்டை துரைமுருகனை பற்றி அவ்வளோவா தெரியாது. பார்த்துருக்கேன், சீமான் கட்சியில் பேசுகிறத பார்த்துருக்கேன். அவர் தொடங்கினா அதெல்லாம் அப்படி ஒன்றும் இம்பேக்ட்லாம் க்ரியேட் பண்ண முடியும். சீமானே இம்பேக்ட் க்ரியேட் பண்ண முடியலையே. கிட்டத்தட்ட பத்து பன்னெண்டு வருஷமாக அவர் கட்சி நடத்திட்டு இருக்காரு. அவரால் எவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணிகிட்டு இருக்காரு. இப்போ சாட்டை துரைமுருகன்லாம் யார் என்ன மாத்திரம் அதெல்லாம் ஒன்றும் நடக்காது ஆக்சுவலாக.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல, சீமான், அதுல இருந்து நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்களாம். உறுப்பினர்ல இருந்து நிறைய பேர் விலகிட்டு இருக்காங்களாம். எதனால அப்படி விலகிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
இப்போ சீமான் வந்து ஒரு கொள்கை வச்சுருக்காரு. அவர் என்ன கொள்கை வச்சுருக்காரு? யார் கூடயும் நான் அலையன்ஸ் பண்ண மாட்டேன், கூட்டணி கிடையாது, தனித்து தான் நிற்பேன் அப்படிங்காப்புல. சி தனித்து நிற்கிறதுக்குள்ளே ஒரு ஒரு பவர் அதிகாரம் அவருக்கு இன்னும் வரல. ஆக்சுவலாக தோற்றுக்கிட்டே தான் இருக்க போகிறாரு. ஒரு கூட்டணி வச்சா ஓகே, ஒரு நாலஞ்சு சீட்டு கிடைக்கும், அடுத்த ட்ரிப்பில் ஒரு பத்து கூட்டணி வச்சா ஒரு பத்து, அப்படி தான் வளர முடியும். இப்போ இது மக்களுக்கு அந்த ஒரு ஒரு ஐடியா மக்களுக்கு இருக்குது. இப்போ எனக்கே அந்த ஐடியா தான் இருக்குது. இதே மாதிரி தான் பொதுவான மக்களுக்கு இருக்குது. ஓகே, அப்போங்கும்போது சரி இதில் நம்ம இருந்தால் உண்மையிலே பொலிட்டிக்ஸ்லேருந்து நம்ம கொஞ்சம் வளரணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்தவங்க, ஓகே சீமான் இதே பாலிசியை பிடிச்சிட்டு போகிறாரு, ஒரு கூட்டு ஒரு பெரிய கட்சியோட கூட்டணி வச்சா ஒரு நாலஞ்சு சீட் நம்ம பிடிச்சோம்னா நம்ம அதில் இடம் கேட்டு நிற்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா இருக்கிறவங்க கூட நினச்சோம், ஓகே இது நமக்கு ஃப்யூச்சரில் நமக்கு ஃப்யூச்சரில் வளர்கிறதுக்கு சான்சஸ் இல்லை. மற்ற பார்ட்டியை பார்த்து ஃபார் எக்ஸாம்பிள் ராஜீவ்காந்தின்னு ஒரு ஆள் இருந்தார். நல்ல பயங்கர ஒரு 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 அட்வொகேட் தான் நினைக்கிறேன். சீமான் கட்சியில் பயங்கரமாக பேசிகிட்டு இருந்தார். திடீர்னு ஒரு நாள் பார்க்க டிஎம்கேயில் சேர்ந்து டிஎம்கேக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கார். ஏன் வராரு?
இது மாதிரி ஒரு புரிதல் தான். ஓகே, இதில் இருந்தால் நம்ம வளர முடியாது, அதனால் நம்ம வேற ஒரு நம்ம டேலண்ட் என்ன செய்வோம், மற்ற கட்சிக்கு யூஸ் பண்ணுவோம், அதில் நம்மளுக்கு வளர்ச்சி இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம பிக்கப் பண்ணிட்டு போவோம் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயம் மக்களுக்கு வந்திருக்கு.
அதனால தான் விலகிட்டு.
அதனால் அப்படி ஒரு முக்கியமான ஆட்கள் அந்த கட்சியில் இருக்கிற ஆட்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நழுவி போடுறது தான் என்னுடைய அபிப்பிராயம், கருத்து.
இப்போ சீமான் கட்சியில வந்து sattai durai murugan ஒருத்தர் இருந்தார் தெரியுமா?
ஆ தெரியும்.
இப்போ வந்து அவர் தனி கட்சி ஆரம்பிக்க போறான்ட்டு ஒரு பேச்சு போய்க்கிட்டு இருக்கு. அதுக்காக நிதியம் திரட்டிட்டு இருக்காராம். அத பத்தி ஏன் அதுக்கு வெளிய போறாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
தெரியல ப்ரோ, எனக்கு தெரிஞ்சு ஏதாவது சண்டையாக இருக்கலாம் மேபி.
ம்.
அதனால் அவர் தனி கட்சி ஆரம்பிக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல ப்ரோ, அதுல வந்து நெறைய பேர் வந்து விலகிட்டு இருக்காங்க. ஒரு எதனால வெளிய வந்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
அதுவும் ஒரு பாலிடிக்ஸாக தான் இருக்கும். சில பிடிக்காம இருக்கும். ஏதாவது தப்பாக ஏதாவது பேசியிருப்பார், கோவத்தில் ரொம்ப பேசுகிறாருன்னா.
ம்.
அதனால் விஜய் வர்றதுனால ஓரளவுக்கு விலகுறாங்களோ என்னவோன்னு தெரில.
ஓ! இப்ப அவங்கலாம் போய் விஜய் கூட
விஜய் கூட கூட்டணி செய்கிறாங்களோ என்னவோன்னு தெரில.
வாய்ப்புகள்.
வாய்ப்புகள் நிறையா இருக்குது.
சீமான் கூட வந்து sattai durai murugan ஒருத்தர் இருந்தார்ல, கட்சி ஆரம்பிச்சு இப்போ அதுக்காக நிதிலாம் திரட்டிட்டு இருக்காராம். எதனால அப்படி பண்ணுவாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
அவரெல்லாம் வெ- விலகி தனியாக வந்தால் அவர் கட்சி முன்னேற முன்னேறாது.
ம்.
சீமானோட இருந்தால் தான் அவருக்கு மதிப்பு மரியாதை.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல சார், சீமானோட கட்சி. அதுல இருந்து நெறைய பேர் விலகிட்டு இருக்காங்களாம். எதனால விலகிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
நாம் கட்சியிலேருந்து விலகிட்டு வராங்கன்னா அமலாக்கத்துறை வந்து அந்த கட்சியில் இருக்க ஆளுங்க, கட்சியில் இருக்க உறுப்பினர்கள் வீடுங்களை வந்து ரைடு நடக்கிறாங்க. இதை வந்து இதை பயந்துக்கிட்டு வந்து சில பேர் வந்து கட்சி விட்டு விலகிட்டு இருப்பாங்க.
நாம் தமிழர் கட்சி இருக்குல்லண்ணா, அதுலருந்து நெறைய பேர் விலகிட்டு இருக்காங்க வெளிய. எதனால விலகுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவங்களுக்கு பொறுப்பு ஏதோ பதவி அப்படி இல்லைன்னா விலகி தான் செய்யணும்.
அதுல வந்து sattai durai murugan ஒருத்தர் இருந்தாரு. இப்போ அவர் வந்து விலகி இப்போ தனி கட்சி ஆரம்பிக்க போறேன்ற மாரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு.
உள்ள கருத்து வேறுபாடு ஏதாச்சும் இருக்கும். இந்த மாதிரி இதனால தனியாக போகிறாங்க. கட்சிக்குள்ளே ஏதாவது ஏதாவது இஷ்யூ இருக்கும், அதனால இப்போ தனியாக போகிறாங்க.
இப்போ நாம் தமிழர் கட்சி இருக்குல்ல சார், அத வந்து நெறைய பேர் வந்து உறுப்பினர்லாம் விலகிட்டு இருக்காங்களாம். நெறைய க- கட்சி மெம்பர்லாம் நெறைய பேர் விலகிட்டு இருக்காங்க. எதனால விலகுறாங்கன்னு நினைக்கிறீங்க?
எதனால கரெக்டாக தெரியல, நம்ம சொல்ல முடியாது. அது எப்படின்னா பார்த்தீங்கன்னா, நான் தன்னோட நானே அதில் சேர்ந்துருந்தேன் தான்.
ம்.
நானே இப்போ அதுலேருந்து ரிலீவ் ஆகிட்டேன் தான்.
எதனால?
ஏன்னா அது வந்து அவ்வளோ இது ஆர்கனைஸ் எதுவும் பண்ணுறதில்ல.
ம்.
அது ஒழுங்காக ஏதாச்சும் கரெக்டாக எதுவும் இது பண்ணுறதில்ல. ஆனால் ஒரு நான் சேர்றப்ப ஒவ்வொரு இதுக்கும் தனித்தனியாக ஒரு இது மாதிரி குரூப் மாதிரி பிடிச்சி சும்மா நியூஸ் மாதிரி தான் பண்ணுறாங்க. அதுக்கு மேலே எதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க.
அ சீமானோட கட்சி. அதுலருந்து நெறைய பேர் விலகிட்டு இருக்காங்களாம். உறுப்பினரா இருந்தாலும் சரி.
நல்லது தானே, It's good for everybody.
எதனால sir? Why?
அதனால வந்து நல்ல சேஞ்சஸ் நடக்கும். ஏன்னா அவர் வந்து திருந்துற திருந்துற மாதிரி இல்லை, எல்லாம் நம்பி தான் போனாங்க.
ம். சீமான்.
பட் அவர் வந்து வேறு வழியில் ட்ராக்ல போயின்னுக்கிறார். Is not is not doing good to the people.
என்ன மாரி ட்ராக்ல? ம்.
சும்மா ஏட்டுக்கு போட்டியாக பேசினுக்கிறார். Nothing seriously done. Fourteen years fifteen இயர்ஸாக இருக்கார் அவர் கட்சியில்.
ம்.
ஏதாவது ஒரு எம்எல்ஏ போஸ்ட் வாங்கினாரா? வாங்கலைல்ல. ஏதாவது கவுன்சிலர் வாங்கினாரா? வாங்கலைல்ல. Then why we are all following? அது பேசாமல் சுவிட்ச் ஆஃப் பண்ணி உக்காந்துடலாம்.